என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மோடியினுடைய மேசையிலிருந்து தூக்கி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக வாலாட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் modi, amithsha, ஆர் எஸ் எஸ் திருப்திப்படுத்துவதற்கு கருத்து கணிப்பு என்கிற பெயரில் பல்வேறு பித்தலாட்டங்களை நடத்தி கொண்டிருப்பார்கள். அதனுடைய புது வரவுதான் TIMES NOW என்று சொல்லக்கூடிய ஊடகம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதை பார்த்ததுமே எனக்கு சிரிப்பே அடக்க முடியல. என்ன தெரியுமா, TIMES NOW வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் கருத்து கணிப்புல,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். மோடியினுடைய மேசையிலிருந்து தூக்கி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக வாலாட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள் modi, amithsha, ஆர் எஸ் எஸ் திருப்திப்படுத்துவதற்கு கருத்து கணிப்பு என்கிற பெயரில் பல்வேறு பித்தலாட்டங்களை நடத்தி கொண்டிருப்பார்கள். அதனுடைய புது வரவுதான் TIMES NOW என்று சொல்லக்கூடிய ஊடகம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதை பார்த்ததுமே எனக்கு சிரிப்பே அடக்க முடியல. என்ன தெரியுமா, TIMES NOW வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தேர்தல் கருத்து கணிப்புல ஏறத்தாழ ஐநூறுக்கு அதிகமான பாராளுமன்ற இடங்கள் இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டில் முன்னூத்தி இருபத்தைந்திலிருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை மோடியினுடைய பாஜக கட்சி வெற்றி பெறும், அவருடைய கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். சரி, அது பரவாயில்ல, அது வந்து அவங்க பேசிட்டு இருக்கட்டும், ஏன்னா அது நமக்கு பிரச்சனைக்குரிய விஷயம் அல்ல. ஆனால் எங்க தெரியுமா சிக்கல் நடந்திருக்கிறது? தமிழ்நாட்டில் திமுக இருபத்தி நான்கிலிருந்து இருபத்தி எட்டு இடங்கள் வரையிலும் வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் எத்தனை இடங்களில் போட்டியிடுகிறது? நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு இடங்களில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது. ஆனால் மோடியினுடைய அடிவருடியாக இருக்கக்கூடிய டைம்ஸ் நவ்வினுடைய கருத்து கணிப்புல சொல்றாங்க, டிஎம்கே தமிழ்நாட்டுல இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு இடங்கள் வரையிலும் வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். இதான் சொல்றேன், modi amithsha எழுதி கொடுப்பதை வாசித்தால் இப்படித்தான், ஆர் எஸ் எஸ் சொல்வதை கேட்டு நடந்தால் இப்படித்தான், மனித மூளையோடு சிந்தித்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் மாட்டின் சாணியோடு சிந்தித்தால் இப்படித்தான் நடக்கும் என்பதுதான் உண்மை. அதாவது உங்களுக்கு தெரியும், டைம்ஸ் நவ்வுடைய நவ்யா குமார் என்று சொல்லக்கூடிய நபர் தான் மோடியினுடைய ஒரு விருப்பமான ஊடகவியாளர் இல்லையா, நமக்கு தெரியும். அவங்க தான் கத்தி கத்தி இன்னைக்கு டைம்ஸ் நவ்ல அப்படி பயங்கரமா பேசுறாங்க, அப்படி இப்படி நடந்துரும், இந்த மாதிரி நடந்துரும், இதோ முன்னூத்தி ஐம்பது வந்துரும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. நமக்கு இதை பார்த்த பிறகு நமக்கு சிரிப்பு தான் வருது. ஒண்ணும் இல்லைங்க, டிஎம்கே அப்படின்னு போட்டது கூட பிரச்சனைக்குரிய விஷயம் தான். நான் இப்படி ஒரு விஷயத்துக்கு சொல்றேன், டிஎம்கே கூட்டணியா சேர்ந்து கூட இருபத்தி ரெண்டு இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னா, இவங்க ஒட்டுமொத்தமா போட்டிருக்கிறத பார்த்தா தமிழ்நாட்டுல பாஜக என்பது ஒரு நான்கு இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கு, நல்லா கேட்டுங்க, அதாவது டெபாசிட் வாங்குவாங்களா அப்படிங்கிறது கூட தெரியாது. இன்றைக்கு கூட கனிமொழி அவர்கள் ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார். பாஜகவினுடைய வெற்றி தமிழ்நாட்டில் எப்படி இருக்கிறது என்று ஊடகவியலாளர் கேட்கிறார். அதற்கு கனிமொழி அவர்கள் சொன்ன பதில் அப்படிங்கிறது, டெபாசிட் வாங்குற வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்குத்தான் பாஜக இங்கே இருக்கிறது. அதுவும் இவ்வளவு கட்சிகளை கூட்டணியாக சேர்த்து வைத்து அந்த நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள். இவர்கள் தான் சொல்கிறார்கள் என்ன அப்படின்னா, இங்க நாலு இடங்கள் வெற்றி பெறுவார்கள் என்று TIMES NOW. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த TIMES NOW மாதிரியான ஊடகங்கள் தென்னிந்தியாவை ஏன் குறிவைத்துக் கொண்டிருக்கின்றன? இன்றைக்கு கருத்து கணிப்புகள் எல்லாமே தென்னிந்தியாவை கடுமையாக குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்க அப்படின்னா தெலுங்கானாவில எட்டு இடங்கள் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்றாங்க, கர்நாடகாவில இருபத்தைந்து இடங்கள் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க தமிழ்நாட்டுல நாலு இடங்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். கேரளாவில, அதாவது ஜீரோ இடம் இருக்கக்கூடிய கேரளாவில ரெண்டு இடங்கள் வெற்றி பெறுவார்கள் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் எப்படி நமக்கெல்லாம் தெரிஞ்சு, நம்ம கிட்ட எல்லாம் வந்து எந்த டைம்ஸ் நவ்வும் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தது இல்லை. ஏன் தெருவிலையோ இல்லை எங்க ஊர்லயோ அப்படி TIMES NOW வந்ததா எங்களுக்கு தெரியாது. அவன் அப்ப என்ன பண்றான்? அதான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, மோடியினுடைய மேசையிலிருந்து தூக்கி வீசப்படுகிற எலும்பு துண்டுகளுக்காக வாலாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊடகங்கள் இப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கும். இன்றைக்கு பாருங்க, கேரளாவில எலெக்ஷன் டேட் அறிவித்ததற்கு பிறகு இன்றைக்கு டிடி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அரசு, அதாவது மக்களுடைய வரிப்பணத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஊடகம், இந்திய மக்களுக்கு பொதுவான ஒரு ஊடகம் இல்லையா, இந்திய அரசனுடைய ஊடகம் டிடியில கேரளா ஸ்டோரி என்கிற பெயரில் ஒரு திரைப்படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அந்த திரைப்படத்தை கேரள மக்கள் அடித்து விரட்டினார்கள். தியேட்டர்ல வந்தபோது ஒரு நாள் கூட ஓடல, மூணு காட்சி கூட ஓடல. இப்ப சமீபத்துல சவர்க்கரை பத்தின ஒரு படம் வந்து முதல் காட்சியில தூக்கி எறிந்தார்கள் அல்லவா மக்கள், அதே மாதிரி அந்த படம் எதுவுமே ஓடாத படம். ஆனா அந்த படம் என்ன சொல்லுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு மத நல்லிணக்கத்திற்கு எதிரான திசையில் பயணிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் கேரளா ஸ்டோரி. காஷ்மீரி ஃபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை கொண்டு வந்து இறக்குனானுங்க இல்லையா, அதே மாதிரி கேரளா ஸ்டோரி அதை கொண்டு வந்து இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, தேர்தலுக்கு முன்பாக டிடி வழியாக மக்கள் மத்தியில கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட திட்டங்கள் பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு ஒரு மலினமான புத்தியோடு செயல்படக்கூடிய அரசியல்வாதிகள் இந்திய வரலாற்றில் இதற்கு முன்னால் இருந்திருக்கிறார்களா? எனக்கு தெரியாது. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தென்னிந்தியாவை இவர்கள் குறிவைக்கிறார்கள். ஆனால் அது நடக்கப் போகிறதா? ஏனென்றால் தென்னிந்தியா என்று சொல்லக்கூடியது எப்போதுமே ஆர் எஸ் எஸ் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தத்தை விரட்டி அடிக்கக்கூடிய வல்லமை உடைய மண் இது இல்லையா? நான் ஆரம்பத்துல கூட நான் சொல்லிட்டே இருக்கிறேன். என்ன சொன்னேன்? அதாவது நீங்க இந்தியாவுல முழுமைக்கும் மோடியினுடைய பாஜகவை இல்லாமலாக்குவது ரொம்ப சுலபமான விஷயம், ரொம்ப ரொம்ப சுலபமான விஷயம். அது ஒரு பெரிய வேலை எல்லாம் இல்லை. ஆனால் அந்தந்த மாநிலத்தினுடைய மாநில கட்சிகளோ அல்லது அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய காங்கிரஸ் மாதிரியான தேசிய கட்சிகளோ செய்ய வேண்டிய விஷயம் ஒண்ணுதான்.
அதாவது தமிழ்நாடும் கேரளாவிலும் என்ன விதமான அரசியலை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள், சமூக நீதி சமத்துவத்திற்கான முக்கியத்துவம் இந்த இரண்டு மாநிலங்களிலும் எப்படி கொடுக்கப்படுகிறது, அது மக்கள் மத்தியில் எவ்வளவு ஆழமாக வேரூன்றப்பட்டிருக்கிறது, தலைமுறை தலைமுறையாக அதை இங்கிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை எப்படி எடுத்து சென்றிருக்கிறார்கள், இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தினாலே நிச்சயமாக வட இந்திய மாநிலங்கள் உட்பட இந்தியாவுடைய பெரும்பாலான பகுதிகளில் R S R S S என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம் துடைத்தெறியப்படும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரியான சில ஊடகங்களை கையில வச்சுக்கிட்டு எலெக்ஷனுக்கு முன்னாடி நானூறு சீட்டு ஐநூறு சீட்டு, நல்ல வேளை ஐநூத்தி முப்பத்தி சொச்சம் பாராளுமன்ற இடங்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் நான் ஒரு அறுநூறு இடங்கள் வெற்றி பெறுவான் பாஜக அப்படின்னு சொன்னதெல்லாம் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அவங்க அப்படி பேசுவானுங்க. இதோ இன்னைக்கு கங்கனா ரணாவத் என்ன சொல்றீங்க, இந்தியாவுடைய முதல் பிரதமர் சுபாஷ் சந்திர போஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? இதான் அதாவது இந்த ஆர் எஸ் எஸ் எழுதி கொடுப்பதை இவர்கள் பேசக்கூடியவர்களாக அல்லது அவர்களுக்கு பின்னால் வாலாட்டி கொண்டிருப்பவர்களாக இருக்கக்கூடிய நபர்களுடைய செயல்பாடுகள் இப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். இது கடந்த காலங்கள்ல இருந்தே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதுதான் இவர்களுடைய செயல்பாடுகள். ஆனால் தென்னிந்தியாவை குறிவைத்து இப்படிப்பட்ட பித்தலாட்டங்களில் நீங்கள் ஈடுபட்டால் தென்னிந்தியா ஏற்கனவே முழுமையாக பாஜகவை புறக்கணித்திருக்கிறது. இனி ஒன்று ரெண்டு இடங்கள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்சது, அது கூட இல்லாத அளவிற்கு மக்கள் முழுவதுமாக பாஜகவை துரத்தி அடிக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்க்க போகிறோம் என்பதுதான் உண்மை. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், அதாவது இன்றைக்கு ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் அறிவிப்புகள் வெளிவரும் போது modi நிச்சயமாக தொலைக்காட்சியை பார்த்து தெரிந்து கொள்வார் இல்லையா? ஏன்னா modi க்கு இது கடைசி தேர்தல். modi இனி பிரதமராக முடியாது. இந்த தேர்தலில் தோல்வியுற்றால் modi பிரதமர் என்று சொல்லக்கூடிய கனவு ஒட்டுமொத்தமாக இல்லாமலாக்கப்படும். ஜூன் முதல் வாரத்தில் தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது modi யும் modi யினுடைய சித்தாந்தமும் இந்திய மக்களால் வீட்டிற்கு அனுப்பப்படும் என்பதை உறுதி செய்யக்கூடிய செய்தி வரும் என்பதை இந்திய மக்கள் தற்போது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.